இந்த டிட்வா புயலானது சென்னைக்கு அருகே நிலை கொண்டு இருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழகம், புதுவை கடலோரப் பகுதிகளில் நிலவிய இந்த டிட்வா புயலானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்து அதே பகுதிகளில் நிலவியது. இது வடக்கு திசையில் மெதுவாக நகர்ந்து ஒன்றாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவைக்கு வடகிழக்கே நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூருக்கு வடகிழக்கே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்லூருக்கு தெற்கு தென்கிழக்கே சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. அப்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் மையப்பகுதிகளிலிருந்து வட தமிழக, புதுவை கடற்கரைக்குமான குறைஞ்சபட்ச தூரமானது நாற்பது கிலோமீட்டர் ஆக இருந்தது. இது அடுத்த பன்னெண்டு மணி நேரத்திற்கு வட தமிழகம், புதுவை மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கு இணையாக வட திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்து தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடும். அப்பொழுது சென்னையிலிருந்து குறைஞ்சபட்சமானது இந்த தூரமானது முப்பது கிலோமீட்டராகவும் இருக்கக்கூடும். ஆகையால் இனி வருகிற நாட்களில் விட்டு விட்டு பரவலாக லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. டிசம்பர் இரண்டாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதே சமயம் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் அடுத்தடுத்து இரண்டு தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது. அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா நகராதா சொல்லி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். டிசம்பர் மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கை. வட தமிழகம், புதுவை கடலோர பகுதிகள் பொறுத்தவரை டிசம்பர் இரண்டாம் தேதி இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். தென் தமிழக கடலோர பகுதிகள், குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகள் பொறுத்தவரை டிசம்பர் இரண்டாம் தேதி இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் பொறுத்தவரை டிசம்பர் இரண்டாம் தேதி இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஆழ்கடல் மீனவர்கள் மேற்குறிப்பிட்ட நாட்களில் இப்பகுதிகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதே சமயம் டிசம்பர் மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதும் இல்லை. இனி வருகிற நாட்களில் இந்த மழையானது விட்டுவிட்டு பரவலாக லேசான மழை முதல் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரம் ஆறு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, சென்னை ராஜா அண்ணாமலை நகர், மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம், சென்னை கத்திவாக்கம், கடலூர் மாவட்டம் அண்ணாமலை நகர் தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை மணலி புதுநகரம், திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர் ஏடபிள்யூஎஸ், மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி, சென்னை டிஜிபி அலுவலகம், சென்னை தண்டையார்பேட்டை, காரைக்கால், செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம், கடலூர் மாவட்டம் சிதம்பரம், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, சென்னை லைட் ஹவுஸ், கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தலா மூன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை மணலி, மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் பொதுப்பணித்துறை, செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போளூர், மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி, நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி, சென்னை பெரம்பூர், சென்னை நுங்கம்பாக்கம், விழுப்புரம் மாவட்டம் வானூர், சென்னை வடபழனி, நாகப்பட்டினம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை எம்ஜிஆர் நகர் தலா இரண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வளவனூர், சென்னை அம்பத்தூர், கடலூர் மாவட்டம் கொத்தவாச்சேரி, தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை, நாகப்பட்டினம் மாவட்டம் கொடியங்கரை, நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை, திருப்பூர் மாவட்டம் உப்பாறு அணை, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, சென்னை மீனம்பாக்கம், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், சென்னை ஆலந்தூர், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் படுகக்குளம், நாகப்பட்டினம் மாவட்டம் தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. வெப்பநிலை நிலவரம் பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலையானது கன்னியாகுமரியில் முப்பது புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை மதுரை இருபது டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். அதே சமயம் இந்த மழையை பொறுத்தவரை மாலை, இரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் இந்த மழையானது பகுதியாக பதிவாக வாய்ப்புள்ளது. கனமழை பொறுத்தவரை இந்த மாத இறுதியில், அதாவது குறிப்பாக டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் லேசான மழை முதல் மிதமான மழையும் படிப்படியாக கனமழையும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது இந்த டிசம்பர் மாத இறுதியில். அதே சமயம் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது அடுத்தடுத்த வருகிற நாட்களில். குறிப்பாக டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் இந்த நிலவரமானது பதிவாக வாய்ப்புள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த புயலை பற்றி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும்.